ஓம் நமச்சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீ அதிகம் கவலைப்படுகின்றாயா? அதனால் உனக்கும் லாபம் இல்லை, மற்றவருக்கும் லாபம் இல்லை. கவலை என்ற உணர்ச்சி மனிதனுடைய மனதின் கோழைத்தனத்தை தான் குறிக்கிறது. நீ ஆறுதல் சொல்வதால் ஒருவருடைய மனம் வேண்டுமானாலும் நிம்மதி அடையலாம். ஆனால் அந்த ஆறுதல் அவருடைய பசியை கண்டிப்பாக போக்காது. ஒவ்வொரு மனிதனும் கவலையின்றி நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் ஆசைகளையும் தேவைகளையும் குறைத்து கொள்ள வேண்டும். அன்பையும் அடக்கத்தையும் கையாள வேண்டும். நீ உனக்காக மட்டும் வாழ்வது தவறு, மற்றவர்களுக்காக வாழ்வதும் தவறு. சுயநலம் சிறிதளவும் பொதுநலம் அதிகரித்தும் வாழ்வதே சிறந்தது. வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நீங்கள் செய்வதற்கும் சாதிப்பதற்கும் ஏதேனும் ஒரு காரியம் இருக்க வேண்டும். உங்கள் எண்ணங்கள் தூய்மையாக இருந்தால் முழு பிரபஞ்சமும் உங்களுக்கு உதவும். எவன் ஒருவன் பொறுமையில் சிறந்தவனாக விளங்குகின்றானோ அவனே எல்லாவற்றிலும் சிறந்தவனாகின்றான். நீ நீயாக இரு. நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே பேசு. ஏனென்றால் உன்னை புரிந்து கொள்பவர்கள் தவறாக நினைப்பதில்லை. தவறாக நினைப்பவர்கள் உனக்கு தேவையில்லை. உங்கள் அன்பு எந்த இடத்தில் நிராகரிக்கப்பட்டாலும் இழப்பு உங்களுக்கில்லை, நிராகரித்தவர்களுக்கே. அதிகம் பேசி நீ அவதிப்படுவதை விட அமைதியாக இருந்து நிம்மதி பெற முயற்சிப்பது உன் வாழ்க்கைக்கு நல்லது. நீ அன்பாய் இருக்கின்றாய் என்பதை விட உண்மையாக இருக்கின்றாய் என்பதே முக்கியம். ஏனெனில் அன்பை விட அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது உண்மை. இந்த உடலுக்கு இந்த உயிரே சொந்தமில்லை. எப்பொழுது வேண்டுமானாலும் பிரிந்து செல்லும், உத்தரவாதம் இல்லை. இப்படி இருக்கையில் யாரை சொந்தம் கொண்டாடி என்ன ஆகப் போகிறது? அவன் ஒருவனே நிலையான நிரந்தரம். யார் வேண்டுமானாலும் குலத்தை கலங்கடிக்க முடியும். குலத்தை தெளிய வைக்க அந்த குலத்தால் மட்டுமே முடியும். உன் மனமும் அப்படித்தான். கலங்கிய மனதை தெளிய வைக்க உன்னால் மட்டுமே முடியும். நான் இல்லாமல் போகும்போதுதான் என்னுடைய அருமை உனக்கு புரியும் என்று சொல்பவர்களின் வார்த்தையில் ஏகப்பட்ட ஏமாற்றங்களும் பல எதிர்பார்ப்புகளும் நிராகரிப்புகளும் தான் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். யாரேனும் உங்களை வெறுத்து ஒதுக்கினால் கவலை கொள்ளாதீர்கள். சிலரின் நிராகரிப்புகள் தான் இங்கு பல பேரை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் உங்களை தாழ்த்தி பேசுபவர்களை அப்படியே விட்டு விலகுங்கள். ஏனெனில் அவர்களால் சிறப்பாக செய்ய முடிந்த விஷயம் அது மட்டும்தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எது ஒன்றும் தனக்கு நிகழாதவரை இங்கு எல்லாமே எல்லோருக்கும் வேடிக்கையாகத்தான் தெரியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எந்த நேரத்தில் என்ன திருப்பங்கள் நடக்கும் என்று எவராலும் யூகிக்க முடியாத அளவிற்கு உலகில் மிக பெரிய மர்ம நாவல்தான் மனிதனின் மனம். யார் மனதில் என்ன இருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. இங்கு பல பேரின் முக்கியமான வேலை அடுத்தவரின் குறைகளை கண்டுபிடிப்பதுதான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
உண்மையில் உங்களிடம் குறைகள் இருந்தால் அதை சரி செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் குறை சொல்பவர்களை கடந்து சென்று விடுங்கள். அவர்களை மாற்ற நினைத்தால் உங்களுக்கு அவமானம் மட்டும்தான் மிஞ்சும். அழும்போது தனியாக அழு, சிரிக்கும் போது நண்பர்களோடு சிரி. கூட்டத்தில் அழுதால் நடிப்பு என்பார்கள், தனியாக சிரித்தால் பைத்தியம் என்பார்கள். தாமாக தன் தவறை உணராத எவரும் நாமாக திருத்திவிட முடியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களின் தவறை நீங்கள் திருத்த முயற்சிப்பது என்பது கல்லிடம் கதை சொல்வதற்கு சமம்.